வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மாகாணங்களில் கடந்த சில நாட்களாக காற்றின் தரம் மிக மோசமாக உள்ளதாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபையின் ஊடக பேச்சாளர் அர்ஜுன் குணரத்ன இதனை தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மாகாணங்களில் கடந்த சில நாட்களாக காற்றின் தரம் மிக மோசமாக உள்ளதால் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபையின் ஊடக பேச்சாளர் அஜித் குணரத்ன இதனை தெரிவித்துள்ளார். தற்போது காற்றின் மாசடைவு மட்டம் நூற்றி ஐம்பது முதல் இருநூறு வரை உயர்ந்துள்ளது. அது ஆரோக்கியமற்ற நிலையாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எல்லை தாண்டிய வளிமாசு நகர்வு, தீவிரமடைந்துள்ள வடக்கு கிழக்கு பருவக்காற்று ஆகியவற்றின் தாக்கமே காற்று மாசடைவதற்கான முக்கிய காரணம். கடந்த ஆண்டிலும் இதே காலப்பகுதியில் இவ்வாறான நிலைமை அவதானிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் காற்று மாசுபட்டதால் பாதிக்கப்படக்கூடிய நிலையில் உள்ளவர்கள், சுவாச கோளாறு உள்ளவர்கள், முதியவர்கள் மற்றும் சிறுவர்கள் இதனால் உடல்நல பாதிப்பை எதிர்கொள்ள நேரிடலாம். பாதிப்பு ஏற்படும் பட்சத்தில் உடனடியாக மருத்துவ ஆலோசனைகளை பெறுமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். எனினும் இன்று முதல் காற்று மாசுபாட்டின் தன்மை குறைவடையும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.